கசிந்த கோரமண்டல் நிறுவனத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படை ஆய்வு நடத்த முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. கமாண்டர் வீரேந்தர் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட வீரர்கள் தொழிற்சாலையில் ஆய்வு செய்ய உள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் காத்திருக்கிறார். லட்சுமணன், இது குறித்த விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். எண்ணூர் கோரமண்டல் தனியார் தொழிற்சாலையில் இன்று விடியற்காலை அமோனியா வாயு கசிவினால் அப்பகுதியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாகி தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் நேரம் கடக்க கடக்க பொதுமக்களின் வருகையானது தற்போது அதிகரித்து வருகிறது. பொதுவாக பார்த்தோம் என்றால் இந்த கசிவினால் முழுவதுமாக இந்த மூச்சு திணறல் போன்ற பல்வேறு வகையான நோய் தொற்று தற்போது அந்த பகுதியில் பரவி வருவதாகவும் தற்போது பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுல குறிப்பாக சொல்ல வேண்டாம், இந்த மூச்சு திணறல், அதாவது முன்கூட்டியே அவர்கள் மூச்சு திணறல், உடல்நலக்குறை இருக்கும் வயதானவர்களுக்கு மட்டுமே இந்த நோய் தொற்றானது மிகவும் கூடிய விரைவில் பாதிப்புக்குள்ளானது எனவும் தற்போது மருத்துவர் தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அந்த நிறுவனம் கூட இன்று வரைக்கும் தற்காலிகமாக மூடப்படும் எனவும் தற்போது தமிழக அரசு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நபர்களும் இந்த கசிவினால் தற்போது பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இந்த பகுதி ஆய்வு செய்வதற்காக அந்த பசுமை தீர்ப்பாயம் காலையில் அந்த பசுமை தீர்ப்பாயமானது ஆய்வு செய்து தற்போது அறிக்கையானது தொடர்ந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த தேசிய பேரிடர் மீட்பு படை குழுவினர் கமாண்டர் வீரேந்தர் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் தற்போது இந்த பகுதிக்கு வந்து இந்த ஆய்வு செய்ய உள்ள பகுதியாக தற்போது தெரிவிக்கப்படுகிறது. இந்த பகுதி முழுவதுமே எந்த இடத்தில், அதாவது இந்த அமோனியா கசிவானது எந்த இடத்தில் நடைபெற்றது, இது எந்த அளவிற்கு இந்த பகுதி பாதிப்புக்குள்ளாகிறது எனவும் தற்போது 20க்கும் மேற்பட்ட வீரர்களால் இந்த பகுதியானது ஆய்வு செய்யப்பட உள்ளது. அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இது போன்று இனி நடக்கக்கூடாது எனவும் அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தற்போது தேசிய பேரிடர் மீட்பு படை தகவல் தற்போது தெரிவிக்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த நிறுவனத்தை தற்காலிகமாக இல்லாமல் தடை முழுவதுமே இந்த நிறுவனத்தை மூட வேண்டும் எனவும் தற்போது அந்த பகுதி மக்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த மூன்று, அதாவது சிறிய குப்பம், பெரிய குப்பம், தாலா குப்பம் என 3 கிராமங்கள் இதனால் இந்த பாதிப்புக்குள்ளாகி வருவதாகவும் தற்போது பொதுமக்கள் கருத்து என்னவென்றால், ஆனால் பொதுமக்கள் இந்த நிறுவனத்தால் அதிகமாக கண்ணிழைப்பு, அதாவது கண்கள் தெரியாமல் போகிறது என்றும் பொதுமக்கள் தற்போது தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் இந்த தேசிய பேரிடர் மீட்பு குழுவினரானது தற்போது இந்த ஆய்வு செய்து மீண்டும் இந்த அரசுக்காக மீண்டும் இந்த அறிக்கையினை சமர்ப்பிக்க உள்ளனர். சரவணன்,
தங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லட்சுமணன்.